அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீனம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே மீனராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது தொழில் வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குமா. இந்த நேரத்தில் பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாகுங்க. மேலும் நிறுவன மேம்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். சக ஊழியரிடமிருந்து நீங்கள் எல்லா ஒரு வாழ்த்தையுமே நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில் மேலும் மீனராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது புதிதாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் உங்களுடைய முதலீடில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே தொழிலில் இருக்கிறவங்க தங்களுடைய தொழில் விரிவாக்கங்களை குறித்து விஷயங்களை நீங்கள் பொறுமையாக செயல்படுறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு நிதி விஷயத்தில் நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. மேலும் குடும்பத்தாரிடமிருந்து நிதி உதவி பெறுவதற்கான ஒரு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நீங்கள் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க அப்படின்னும் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சொல்லப்படுதுங்க. உறவு நிலையை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மகிழ்ச்சிகரமான காலமாக அமைய போகுது. துணையுடன் உற்சாகமான இடங்களுக்கு நீங்கள் சென்று சில மகிழ்ச்சியான நினைவுகளை உருவாக்க வாய்ப்பு இருக்குங்க. மேலும் வாழ்க்கை துணையுடன் உண்மையிலேயே மகிழ்ச்சியான நேரத்தை உருவாக்கி தம்பதிகளுக்குள்ள ஒருவருக்கு ஒருவர் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் ஒன்றாக செயல்படக்கூடிய செயல்கள் உங்களுடைய ஒற்றுமையிலும் உங்களுடைய மதிப்பையும் பலப்படுத்தும். அதே போல் அன்றாட பணிகளை கூட ஒன்றாக இணைந்து மேற்கொள்வீங்க. இது மட்டும் இல்லாமல் நேசிக்கக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னும் குடும்ப பந்தம் முழுவதுமே ஆதரவோடு உங்களுக்கு வலுவாக இருக்கும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. மேலும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் பெரிதாக எதுக்குமே வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு தொழிலில் இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்குங்க. இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் சில பெரிய சாதனைகளில் கூட படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்துடன் நீங்கள் ஆன்மீக தலங்களுக்கு பயணம் செல்வதற்கான வாய்ப்பு கூட உண்டாகும். நீங்கள் நீண்ட காலமாக வீடு, மனை அல்லது வாகனம் இது போன்ற எல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பாக அது உங்களுக்கு கைக்கூடி வர்றதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் அப்படின்னு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷம் நிலவும். கஷ்டமில்லா சுக வாழ்வு கண்டிப்பாக இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். நெடுநாளைய சங்கடங்கள் தீரக்கூடிய காலகட்டம் மீனராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
பெண்களுக்கு எல்லாவற்றிலுமே லாபம் கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும், அதை நம்ம சொல்லலாம். அதே போல் மரியாதை, அந்தஸ்து இவை எல்லாமே கூடக்கூடிய காலகட்டமாக தாங்க உங்களுக்கு இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாள் நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சுட்டு வரேன், இதிலிருந்து என்னால் விலக முடியல, என்னால் அதிலிருந்து தப்பிக்க முடியல அப்படின்லாம் நினச்சிங்கன்னா இனிமே உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கி போகக்கூடிய காலகட்டம். மன மகிழ்ச்சி கண்டிப்பாக உண்டாகும். கலைத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாக்கு வன்மையால் சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பழைய பாக்கிகள் வசூலாகும், புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. பயணங்கள் செல்ல உங்களுக்கு அதிகமான நேரம் கிடைக்கும். புத்தி சாதுரியத்தால் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையினருக்கு இருந்த குழப்பம் கண்டிப்பாக நீங்கும். மன வருத்தம் நீங்கி போகும். தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய காலகட்டம். அதோடு எதிலுமே நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. வெளியூர் பயணங்கள் மனதுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். கவலை வேண்டாம். கடன் விவகாரத்தில் யோசித்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் மதிப்பெண்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதோடு ஆசிரியர்களினுடைய பாராட்டு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் பூரட்டாதி 4ஆம் பாதம் இவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ தரிசனங்களுக்காக நீங்கள் அதிகமான பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் கண்டிப்பாக நிம்மதி நிலைத்திருக்கும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கண்டிப்பாக தடைகளுக்கு பின் கிடைக்கும். கடன்கள் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை பலப்படும். பூர்வீக சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் உண்டாகலாம். புத்திர வழியிலும் மனக்கவலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்கிறதால குடும்ப தேவைகள் எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாகும். இதே போல ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்தில் சிறப்பான லாபங்கள் வந்து அமையுங்க. புதிய கூட்டாளிகள் வந்து சேருவாங்க. பண வரவுகள் தேவைக்கு ஏற்றபடி கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்த சுப காரியங்கள், திருமண காரியங்கள்லாம் கூட உங்களுக்கு தடைகளுக்கு பின் கைகூடி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சொந்த பூமி, வண்டி, வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய முயற்சிகளில் அதிகமான கவனம் தேவைப்படுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை பூஜை செய்து வணங்க எல்லா காரியமுமே உங்களுக்கு வெற்றியோட தான் முடியும். குடும்ப மகிழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் என்று பார்த்தா ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இது அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு சொல்லப்படுது. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இனி நிதி இந்த காலகட்டத்தில் மீனராசியின் கீழ் பிறந்தவங்களுக்கு நிதியில உகந்த ஸ்திரத்தன்மையை எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான முயற்சியை மேற்கொள்வீங்க.
இந்த சூழ்நிலையில் நீங்கள் முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு எப்போதுமே ஆதரவு கரம் நீட்டுவாங்க. அவர்களுடைய ஊக்கமும் ஆலோசனைகளும் உங்களுடைய நிதி இலக்குகளை அடைய உதவும். இருந்தாலும் பணம் சார்ந்த விஷயங்களில் முடிவுகளை கவனமாக எடுக்கணும். மூன்றாம் நபர்களுடைய தலையீடு அல்லது யோசனைகளை உங்கள் நிதி நிலைமையை மோசமாக்கலாம். இதனால் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. புதிய முயற்சிகளில் பணத்தை நீங்கள் செலவழிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தகைய சூழ்நிலை இருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி இலக்கை பற்றி யோசிக்கக்கூடியதாக இருக்க போகுது. பணியிடத்தில் உங்களுடைய சிறந்த ஆலோசனைகளை மேலதிகாரிகள் ஏற்றுக்கொள்வாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு அதிக அளவில் ஆதரவாக வழங்குவாங்க. இருப்பினும் சட்டத்துறையில் பணிபுரிகிறவங்க பதவி உயர்வு பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஊடகம் மற்றும் திரைப்படத்துறையில் இருப்பவங்க மிகவும் நம்பிக்கைக்கு உரிய வாய்ப்புகளை காண முடியும் அப்படின்னும், திரைப்படத்துறையில் இருக்கிறவங்களுடைய பலர் பிரகாசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகளுக்கு மூத்தவர்களினுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் மிகவும் இனிமையான நேரமாக இருக்கக்கூடியதாக இனி இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. உங்களுடைய படைப்புகளை முழு உலகமும் அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. மேலும் உங்களுக்கு மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தகுதிக்கு ஏற்றாற் போல முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய வணிகத்தை தொடங்க எண்ணுவீங்க. குறிப்பாக முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். கூட்டமைப்பை வணிகத்திற்கும் இது பொருந்தும் அப்படின்னும் தவிர்க்க முடியாத பட்சத்தில் குறைந்த அளவில் கூட்டாளர்கள் வைத்து வணிகம் நடத்துவது சிறப்பு. வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை தக்க வைத்துக்க அதிகமான முயற்சி போடுறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம எல்லோருக்குமே ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தா ஆரோக்கியம். இந்த காலகட்டத்தில் மீனராசியின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பார்க்கும்போது அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னும், முழங்காலுக்கு கீழே சில சின்ன சின்ன சிறிய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனாலும் அது தோன்றி மறைஞ்சிடும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். குடும்ப அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் மனநல பராமரிப்புக்கு உகந்த சூழ்நிலை வழங்கக்கூடியது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குடும்ப சூழ்நிலை புரிந்துணர்வையும் ஆதரவையும் வளர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. இதன் மூலமாக உணர்வு பூர்வமாக ஆரோக்கியமான வாழ்க்கை சூழல் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறப்பாக செயல்பட முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் இனி வரக்கூடியது உங்களுக்கு இருக்கும். இளங்கலை மாணவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புனா பெற போகிறாங்க. வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற கனவு காணக்கூடிய முதுநிலை மாணவர்கள் அவர்கள் விரும்பக்கூடிய கல்லூரியில் சேர்க்கை கிடைக்க பெறுவாங்க. ஆராய்ச்சி மாணவர்கள் கண்டிப்பாக வெற்றிக்கான இன்னும் சிறிது காலம் பொறுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வெற்றி பெறுவதற்கு முன் அவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
இப்படி மீனராசிக்கார மாணவர்களும் படிப்பில் அதிகமான கவனம் செலுத்துவது நல்லது என்றே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் வரப்போகுது, யாருக்கெல்லாம் சுபகாரியம் கைகூடும், யாரெல்லாம் ஆரோக்கியத்தில் என்ன மாதிரியான பலனை அனுபவிக்க போகிறாங்க, நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது, பொருளாதாரத்தில் எப்படிப்பட்ட நிலைமை அப்படின்னு எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.